அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நாம் எல்லா விதமான நற்செயல்களிலும் முனைப்புடன் ஈடுபட வேண்டும் என்கிற கட்டுக்கடங்காத ஆர்வம் கொள்ள வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் எல்லா தருணங்களிலும் எல்லா விதமான நற்செயல்களிலும் ஈடுபட வேண்டும் என்கிற கொழுந்துவிட்டு எரிகின்ற ஆசையும் விருப்பமும் ஓர் இறை நம்பிக்கையாளனின் சிந்தனையிலும் செயலிலும் இரண்டர கலந்திருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இது அவனுடைய எண்ணத்திலும் மனோபாவத்திலும் ஊறிப்போய் அவனுடைய இயல்பிலேயே ஒன்றி இருக்க வேண்டும். ஆனால் ரமலான் மாதத்திலோ இதில் தனி கவனம் செலுத்த வேண்டியதும் இந்த களத்தில் பாடுபட வேண்டியதும் அவசியமாகி விடுகின்றது. ஏனெனில் இந்த மாதத்தில் இறைவனுடைய நெருக்கத்தை பெறுகின்ற நோக்கத்துடன் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் அது ஃபர்லுக்கான அந்தஸ்தை பெற்று விடுவதாக அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆதாரம் பைஹி, அறிவிப்பாளர் சல்மான் அல் ஃபாரிசி ரலி அவர்கள். நன்மைகளை அதிகமாக ஈட்டுவதில் முனைப்புடன் செயலாற்ற வேண்டும். இதில் முழு மூச்சுடன் ஈடுபட வேண்டும் என்பதை இதனை விட அழகாக ஊக்குவிக்க முடியுமா? வணக்க வழிபாடுகள் என்கிற வட்டத்திலும் இவ்வாறு நன்மைகளை கொள்ளை அடிப்பதற்காக முயலலாம். எடுத்துக்காட்டாக தக்பீரை தக்ரீமாவை தவறவிடாமல் குறித்த நேரத்தில் பள்ளிவாசலுக்கு சென்று விடுதல், நஃபில் தொழுகைகளையும் விட்டுவிடாமல் ஆர்வத்துடன் தொழுதல் என சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போன்று மனித உறவுகளிலும் நன்மைகளை ஈட்டுவதற்கு முயலலாம். சகோதரனை புன்னகை பூத்த முகத்துடன் பார்ப்பதும் கூட நற்செயல்தான், சதக்காதான். அடுத்தவர் வாளியில் தண்ணீர் ஊற்றுவதும் நற்செயல்தான். அடுத்தவருக்கு எவ்விதமான தீங்கையும் இழைக்காமல் இருப்பதும் நற்செயல்தான். பாதையில் கிடக்கும் கற்கள் முற்கள் போன்றவற்றை அகற்றுவதும் நற்செயல்தான். ஓர் அடியான் ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றுவதுடன் நின்றுவிடாமல் நவாபில்களையும் பேணுதலுடன் நிறைவேற்றத் தொடங்கி விடுகின்றான் எனில் அவற்றை அவன் சுயமாக ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் செய்கின்றான் என்பது வெளிப்படை. ஏனெனில் அவன் நவாபில்களை செய்ய தவறினாலும் அது குற்றமாக கருதப்படாது. அடியான் இவ்வாறு மிகுந்த ஆர்வத்துடன் இறைவனின் நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி விழுந்து விழுந்து மும்முரமாக செயல்படும் போது நன்மையை ஈட்டுவதற்கான ஒரு சின்ன வாய்ப்பையும் இழந்துவிடக்கூடாது என்று மிகவும் விழிப்புணர்வுடன் ஓடியாடி உழைக்கும் போது அவனை குறித்து இறைவனை நினைவு கூறுவதாக ஒரு ஹதீஸே குதுசி நபிமொழியில் பின்வருமாறு சொல்லப்பட்டுள்ளது. நான் அந்த அடியானை மிகவும் நேசிக்க தொடங்கி விடுகின்றேன். நான் அவனுடைய காதுகளாக ஆகிவிடுகின்றேன். அவற்றின் மூலம் அவன் செவிமடுக்கின்றான். நான் அவனுடைய கண்களாக ஆகிவிடுகின்றேன். அவற்றின் மூலம் அவன் பார்க்கின்றான். நான் அவனுடைய கால்களாக ஆகிவிடுகின்றேன். அவற்றை கொண்டு அவன் நடக்கின்றான். ஆதாரம் புகாரி, அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். ரமலான் மாதம் மகத்துவம் மிக்க மாதமாக, நன்மைகள் செழிக்கின்ற மாதமாக, அருள்வளம் நிறைந்த மாதமாக கொண்டாடப்படுவதற்கான ஒரே காரணம், இந்த மாதத்தில் தான் தன்னுடைய அடியார்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்தான். பிறகு தன்னுடைய தனிப்பெரும் அருளுடன் தன்னுடைய வழிகாட்டுதலின் இறுதி தூதை தன்னுடைய இறுதி தூதரின் மூலமாக உலக மக்களுக்கு வழங்கினான். இதுதான் இந்த மாதத்தின் மகத்துவத்துக்கும் சிறப்புக்கும் அடிப்படையாக இருக்கின்ற ஒற்றை காரணமாகும். இறைவன் நமக்கு வழங்கிய அந்த வேத வழிகாட்டுதலின்படி வாழ்வதற்கும் அந்த வழிகாட்டுதலின் பக்கம் மக்களை அழைப்பதற்கும் தேவையான ஆற்றலையும் தகுதியையும் ஈட்டுவதற்காகத்தான் இந்த மாதத்தில் நம் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதுதான் நோன்பின் நோக்கமும் கூட. அல்லாஹ் நமது நற்செயல்களை ஏற்றுக்கொண்டு அவனது ஜன்னத்துல் பிர்தௌஸில் நமக்கு இடம் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.